நேர்களுக்கு வணக்கம். காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் லெபனான் போராளிகள் பலி. லெபனானின் ஃபெக்கா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் லெபனான் போராளி குழுவைச் சேர்ந்த இருவர் கொல்லப்பட்டதாக அந்த குழு தெரிவித்துள்ளது. லெபனானில் உள்ள மெய் டவுன் பகுதியில் மொசாப் காலப்பை தாக்கி அழித்ததாகவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் போர் நிறுத்த முன்மொழிவுக்கு இஸ்ரேலின் பதில். ஹமாஸ் தனது சமீபத்திய போர் நிறுத்த முன்மொழிவுக்கு இஸ்ரேலின் உத்தியோகபூர்வ பதிலை இன்று பெற்றுள்ளது. அதன் பதிலை சமர்ப்பிப்பதற்கு முன்பு அதை படிப்பதாக குழுவின் துணை காசா தலைவர் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 13 அன்று எகிப்திய மற்றும் கட்டார் மத்தியஸ்தர்களுக்கு முன்வைக்கப்பட்ட முன்மொழிவுக்கு சியோனிச ஆக்கிரமிப்பின் அதிகாரப்பூர்வ பதிலை ஹமாஸ் இன்று பெற்றுள்ளது. இதனை தற்போது கட்டாரை தளமாக்க கொண்ட கலில் அல்ஹாயா குழு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்தில் சீனாவுக்கு உளவு பார்த்த 2 பேர் கைது. இங்கிலாந்து நாடாளுமன்றத்தின் முன்னாள் ஆய்வாளர் கிறிஸ்டோபர் ஹேஷ் தனது நண்பர் கிறிஸ்டோபர் ஃபெரியுடன் இணைந்து நாட்டின் பாதுகாப்பு தொடர்பான ஆவணங்களை சீனாவுக்கு வழங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனையடுத்து சீனாவுக்கு உளவு பார்த்த குற்றச்சாட்டின் கீழ் அவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்நிலையில் அவர்கள் இருவரும் நேற்று லண்டன் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டனர். ரஷ்யா மீது உக்ரைன் தீவிர தாக்குதல். உட்கட்டமைப்பு வசதிகள் அழிப்பு பதிலடி தாக்குதலில் ரஷ்யா. ரஷ்யாவின் தெற்கு நகரான கிறிஸ்டோன மீது உக்ரைன் தீவிர தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. நேற்று முதல் இன்று அதிகாலை வரை 66 உக்ரைனிய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் உட்கட்டமைப்புகளை தாக்கி அழிக்கும் முயற்சியில் உக்ரைன் ஈடுபட்டுள்ளதாக கிராஸ்டோன பிராந்திய ஆளுநர் வெனமியன் கான்ரியவ் தெரிவித்துள்ளார். இதேவேளை உக்ரைனில் உள்ள எரிசக்தி உட்கட்டமைப்பு மீது ரஷ்யா இன்று சனிக்கிழமை பாரிய தாக்குதலை மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு நேச நாடுகளுக்கு உக்ரைன் அழைப்பு. ரஷ்ய தாக்குதல்களுக்கு எதிராக பாதுகாப்பதற்காக கூடுதல் வான் பாதுகாப்பு அமைப்புகளை கீவுக்கு அனுப்ப வேண்டும் என்று உக்ரைனிய ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் அமெரிக்க நிதியுதவியினை இடைநிறுத்தும் மாஸ்கோ இந்த முயற்சியினை கைப்பற்ற உதவியது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். நட்பு நாடுகளும் ஆசியாவில் இராணுவ பயிற்சிகளை ஆரம்பிக்க வேண்டும் என்று ரஷ்யா தெரிவிப்பு. ரஷ்யாவும் ஆசியாவில் அதன் நட்பு நாடுகளும் கூட்டு இராணுவ பயிற்சிகளை விரிவுபடுத்த வேண்டும் என்று ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சர் செர்ஜி சோய்கு தெரிவித்துள்ளார். ஏனெனில் அவர்கள் பிராந்தியத்தில் அமெரிக்காவின் பாதுகாப்பு செல்வாக்கை விரிவுபடுத்தும் முயற்சிகளால் நேரடி அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கின்றனர்.
Russia, India, China, Iran, Pakistan, Kazakhstan, Uzbekistan, Kyrgyzstan மற்றும் தஜிகிஸ்தான் ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய பாதுகாப்பு குழுவான ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் கூட்டத்தில் அவர் உரையாற்றும் போது இதனை தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுடன் தொடர்புடையதாக கூறப்படும் தீக்குளிப்பு தாக்குதல் பிரித்தானியா மீது குற்றச்சாட்டு. லண்டனில் உள்ள உக்ரைனிய தொடர்புடைய வணிக சொத்து மீது தீ வைக்க முயற்சிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலுக்கு மற்றவர்களை ஆட்சேர்ப்பு செய்தமை உட்பட ரஷ்யாவுக்கு பயனளிக்கும் நோக்கில் விரோதமான அரச நடவடிக்கையில் ஈடுபட்டதாக கூறப்படும் ஒரு பிரிட்டிஷ் நபர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. வெளியுறவு அமைச்சர் டேவிட் கேமரூன் குற்றச்சாட்டுகள் குறித்து ஆழ்ந்த கவலையினை வெளியிட்டுள்ளார். பிரான்சில் குழந்தைகளுக்கு இடையில் அதிகரிக்கும் மூளைக்காய்ச்சல். பிரான்சில் முன்னர் இல்லாத அளவுக்கு குழந்தைகள் மத்தியில் மூளைக்காய்ச்சல் நோய் அதிகரித்து வருவதாக குழந்தை தொற்று நோய் நிபுணரும் தேசிய தொழில்முறை குழந்தை மருத்துவ கவுன்சிலின் தலைவருமான பேராசிரியர் ரோபர்ட் கோஹென் தெரிவித்துள்ளார். கோவிட்-19 பாதிப்புக்கு பின்னரான காலப்பகுதியில் மூளைக்காய்ச்சல் நோய் அதிகரித்து வருவதாகவும் குழந்தைகள் மத்தியில் மேலும் அதிகமாக இருப்பதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இராணுவ விமானத்தில் இத்தாலிக்கு சென்ற குழந்தை. இத்தாலி அரசின் தலையீட்டை தொடர்ந்து சிகிச்சைக்காக இங்கிலாந்திலிருந்து இத்தாலிக்கு இராணுவ விமானத்தில் குழந்தை ஒன்று கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒரு மாதம் கூட ஆகாத இந்த குழந்தை சிக்கலான இதய நோயால் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இங்கிலாந்தில் மேலதிக சிகிச்சை அளிக்க முடியாத நிலையில் குழந்தை இருந்ததாக கூறப்படுகிறது. இத்தாலிய அரசு பிரிஸ்டல் ரோயல் மருத்துவமனை ஃபோர் சில்ட்ரனில் இருந்து ரோமில் உள்ள மருத்துவ வசதிக்கு குழந்தையினை கொண்டு செல்ல சிறப்பு ஆம்புலன்ஸ் பொருத்தப்பட்ட இராணுவ விமானத்தை அனுப்பி வைத்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் காலை நேரத்திற்கான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் மதிய நேர செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.